இயேசு உங்க கூட இருக்கிறாரா? யோசிங்க. அவர் உள்ளத்தில் இடம் கொடுத்துருக்கிறீங்களா? அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு தேவைக்கு கூப்பிடுறீங்க, எனக்கு ஆண்டவரே இந்த அற்புதம் செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு, என் கூடவே தங்கிருங்க, எனக்குள்ளே இருங்கன்னு கூப்பிட்டுருக்கிறீங்களா? அவர் உங்களுக்குள்ளே இருந்தால் தான் நீங்கள் எப்பவுமே பராக்கிரமசாலியாக இருக்க முடியும். அவருக்கு உள்ளத்தில் இடம் கொடுத்துட்டு அவங்க கூட இருக்கிறதை உணர முடியும். நீங்கள் எப்பவுமே பராக்கிரமசாலின்ற தைரியத்தோடு இருக்க முடியும். என்ன இயேசு சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டுட்டா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரம் பெறுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பராக்கிரமம் வந்துடும். நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்ற ஒரு பராக்கிரமம் வந்துடும். அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஏற்றுக்கொண்டிருந்தால் தைரியமாக சொல்லுங்கள். ஏற்றுக்கொள்ளலைன்னா இயேசுவே என் உள்ளத்தில் வாங்க, எனக்குள்ளே தங்கிருங்க, நான் எப்பவுமே பராக்கிரமசாலியாக இருந்து எல்லா போராட்டத்தை மேற்கொண்டு முன்னேறி போகணும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நீங்கள் தைரியமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக முன்னேறி போவீங்க. சரியா? இயேசுவை ஏற்றுக்கொள்ளலைன்னா இருதயத்தில் கை வைத்து ஜெபிங்க. தகப்பனே, நீங்கள் பயங்கரமான பராக்கிரமசாலியாக என் கூட இருக்கணும், என் உள்ளத்தில் தங்கணும், வாசம் பண்ணணும், என் தவறுகள் பாவங்களெல்லாம் எனக்கு மன்னிச்சிருங்க, என் உள்ளத்தில் வந்து தங்கிருங்கன்னு யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், தேவனுடைய பிள்ளை என்கிற நிச்சயத்தை கொடுங்க, தைரியப்படுத்துங்க. ஒருவரும் பயந்து சுதந்திராதபடி காத்து கொள்ளுங்க. நாங்கள் பராக்கிரமசாலிகள் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.